இந்த குறு நாடகத்திற்கு எங்களுக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து எங்களை நடிப்பதற்கு தூண்டியதான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் யூசுப் தளபதி அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். உண்மையிலே ஆறு வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் அனைவரும் தெரிந்ததான வேதாகமத்தினுடைய ஒரு உவமை கெட்ட குமாரன், இளைய குமாரன் என்று நாம் சொல்லுவோம். உண்மையிலே இது நாடகம் அல்ல, நிஜ வாழ்வில் நாம் சந்திக்கின்ற அனுபவம். குடும்பம் என்பது ஒரு கோயில், அது அன்பினால் சிறுக சிறுகதாக கட்டப்படுவது. அதிலும் அது தேனில் நனைத்தெடுத்த பலாச்சுளையை நினைவுறுத்தக்கூடியதான ஒரு அருமையான ஒரு அமைப்பு. தாயும் தகப்பனும் நம் கண்முன்னே காண்கின்ற தெய்வங்கள். இது இன்றைய சில வாலிபர்களுக்கு புரிவதில்லை. இந்த குறு நாடகம் வெறும் கதை அல்ல, நிஜம். எனவே இதை இந்த கெட்டகுமாரன் அல்லது இளைய குமாரன் என்று உச்சரிக்கின்றதான இந்த கதாபாத்திரத்தை உள்ளடக்கி இதை மையமாக வைத்து மனம் திருந்திய மைந்தன் என்று கதைக்கேற்றபடி நாங்கள் காட்சிகளை வடிவமைத்திருக்கிறோம். ஒன்று, தகப்பனோடு தோளோடு தோளாக நிற்கும் மூத்த மகன் ஒரு பக்கம், தகப்பனின் நண்பை வேண்டாம் என்று உதறி தள்ளி நண்பர்களே போதும் என்று சொல்லுகிற இளைய குமாரன் ஒரு பக்கம். இளையவன் சொத்தை பிரிக்கிறான், தூர தேசம் போகிறான், நண்பர்களோடு கூட சேர்ந்து கொண்டு கொண்டு சென்ற பணத்தை துன்மார்க்க வழியில் செலவு செய்து தனிமரமாய் நிற்கிறான். ஆதரவற்ற அவருக்கு ஆறுதல் கிடைத்ததா? இறுதியில் தகப்பனுக்கும் அவனுக்கும் நடக்கின்ற பாச போராட்டம் தான் என்ன என்பதை இந்த திரையிலே நாம் பார்த்து விடுவோம். இதில் தகப்பனாராக மேஜர் கே பெஞ்சமின் அவர்களும், இளைய குமாரனாக மேஜர் டி ராஜன் அவர்களும், மூத்த குமாரனாக மேஜர் ஜஸ்டின் அவர்களும், பண்ணைகள் வைத்திருக்கும் பண்ணியா பண்ணையாளராக கேப்டன் இயேசுராஜ் அவர்களும், இளைய குமாரனின் நண்பர் நண்பர்களாக மேஜர் புனித பாஸ்கர், கேப்டன் மார்ஷல், கேப்டன் ஆசிப் பால்ராஜ் அவர்களும், பணியாளர்களாக ஆக்சிலரி கேப்டன் லாரன்ஸ் அவர்களும், மேஜர் ஜெயக்குமார் அவர்களும், மேஜர் நல்லகுமார் அவர்களும், கேப்டன் சாகராஜும், பின்னணி இசைக்கு பொருத்தமாக மேஜர் சுரேஷ் அவர்களும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். இதோ நாடகத்துடைய முதல் காட்சியை நீங்கள் கண்டுகளிப்பதற்காக ஒரு சிறிய இசை போடப்படும். போடலுக்கு பிறகு முதல் காட்சி இதோ ஆரம்பமாகும்.
எல்லாம் வல்ல இறைவனே, உலகத்திற்கே சமாதானத்தை கொடுத்த தெய்வாதி தெய்வமே, என் குடும்பத்திற்கு என் பிள்ளைகளுக்கு சமாதானத்தை தாரும். தாங்க முடியாத வேதனைகளையும் வியாகுலங்களையும் நீக்கி சமாதானத்தோடு வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய மகிமை உள்ள ஆசீர்வாதத்திற்காக வேண்டி நிற்கிறோம். இயேசுவின் மூலமாய் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.
முதலாளி, முதலாளி, எங்க இருக்கீங்க?
என்னப்பா? இதோ இருக்கிறப்பா.
முதலாளி, ரெண்டு நாளா உங்களை நான் கவனிச்சுட்டே இருக்கிறேன். சரியா நீங்க சாப்பிடுறது இல்லை. இன்னைக்கு காலையில உங்களுக்காக வச்ச டீ கூட ஆறி போயிடுச்சு. இரவு எட்டு இருபத்தைந்து மணி ஆச்சு. இதுவரையில நீங்க ஒரு ஆகாரமும் நீங்க குடிக்கல. முதலாளி, உங்களுக்கு என்ன ஆச்சு? உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா?
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லப்பா, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனா மனதுல தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. எல்லாம் அந்த இளைய குமாரனாலதான் நான் வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அப்பப்போ வாரா பணத்தை எடு, நான் அங்க போறேன் இங்க போறேன் அப்படின்னு சொல்லுறேன். எதுக்கு போறேன், எங்க போறேன், எதுக்கு பணம் கேட்டா ஒண்ணும் பதில் சொல்ல மாட்டாங்க. பணம் கொடுக்காம இருந்தா முகத்தை சந்தித்து பார்க்கிறேன். இந்த மாதிரி சூழ்நிலையில நான் எப்படிப்பா சமாதானத்தோடு வாழ முடியும்?
கவலைப்படாதீங்க முதலாளி, கடவுள் இருக்கிறாரு, அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வாரு.
அப்பா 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 எப்படி இருக்க?
வயலில் வேலை செய்ய போறேன். நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. போன வாரம் செய்த வேலைக்குரியதான காசுகள் எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆட்கள் தேவைப்படக்கூடியதாக இருக்குது. ஒரு பதினஞ்சு பேரை நான் கூட்டிட்டு போறேன். மண்ணடியிலிருந்து சேகரும் வரதாக சொல்லியிருக்கிறாரு.
சரி
அவரை நான் கூட்டிட்டு போறேன்ப்பா.
சரிப்பா,
போயிட்டு சாயங்காலத்துல நான் வருவேன்.
சரிப்பா, பார்த்துப்பா. சரியா, பார்த்துப்பா.
சரி
சரி சரி. இந்தப்பா, இத பாத்தியா, ஒருத்தன் வீட்டோட இருக்கிறான், எனக்கு வேண்டியது எல்லாம் செய்துட்டு இருக்கிறான். வேலை வேலைக்கு போறான், வயலுக்கு போறேன், வேலை செய்யறேன், வேலைக்காரர்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அவன் ஆட்களை தேடிட்டு போறான், கூட்டிட்டு போறான், வேலை செய்யறான், என் கூடவே இருக்கிறான். ஆனா அந்த இளையவன் இருக்கிறானே, ஒரு விளங்காதவன், அப்பப்போ வாரான், பணத்தை கேட்கிறான். நான் எப்படிப்பா சமாதானமா இருக்க முடியும்?
அப்பா, அப்பா,
இது வரான் பாரு.
ரெண்டு நாளாக உங்களிடம் பணம் கேட்டுக் கொண்டிருக்கிறேன். என் நண்பர்களோடு சேர்ந்து சுற்றுலா நான் செல்வதற்காக. நீங்கள் தரமாட்டேன் என்று சொல்கிறீர்கள். உங்களுடைய மனசில் என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
ஏய், நீ என்னப்பா அப்பப்போ வந்து பணத்தை கேட்கிற? எதுக்காக உனக்கு பணம்? எங்க போற? பணத்தை என்ன செய்யற? யாரோட சுத்துகிற? இதெல்லாம் உனக்கு தேவையா? யோசிச்சு பாரு. அண்ணனை பாரு, எவ்வளவு அழகா வேலை செய்யறான், வீட்டோட இருக்கிறான். ஆனா நீ எங்கேயோ போற, எப்பமோ போற, எங்கிருந்தோ வார, உன் இஷ்டத்துக்கு பணத்தை கேட்கிற. உனக்கு நல்லா இருக்கா? யோசிச்சு பாரு.
அதெல்லாம் பற்றி எனக்கு கவலை இல்லை. நீங்கள் ரூபா தர முடியுமா, தர முடியாதா? என்னுடைய சொத்தை பிரித்து வையுங்கள். நான் என் நண்பர்களோடு சென்று நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன்.
முதலாளி, முதலாளி, என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒண்ணும் இல்லப்பா. பெத்த மனம் பீத்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு பாடம் புகட்டிட்டு போறான் இந்த பையன். வளர்த்த கடை மார்புல பாயுதுன்னு சொல்லுவாங்களே, அதே போல அவன் பாய்ந்துட்டு போறான். அவன் செய்யறது என்னன்னு அவனுக்கு தெரியல. ஒரு நாள் அவன் சிந்திக்க வேண்டியது வரும், ஒரு நாள் அவன் யோசிக்க வேண்டியது வரும். அன்னைக்கு யோசிப்பான். நீ உடனே அவனுக்கு பணத்தை பகிர்ந்து கொடு.
முதலாளி, உங்களை நம்பி நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நிலைமையில உங்க இளையகுமார் நினைச்சு நீங்க ரொம்ப வேதனைப்பட்டா உங்க உடம்பு தான் கெட்டு போயிடும். நம்ம குடும்ப கௌரவம் இது மூலமா என்ன ஆகும் தெரியுமா?
குடும்பமானது கௌரவமானது, அதை பத்தி நீ பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உடனே கூட்டிட்டு வா ஒரு அட்வொகேட்ட, அவனுக்கு பாகத்தை பிரிச்சு கொடு. நாய் எக்கேடு கெட்டு போட்டு.
உத்தரவு முதலாளி.
அப்பா, பணம் தர முடியுமா முடியாதா? என்னுடைய சொத்தை பிரித்து வைங்கள். உங்களுடைய வீடும் வேண்டாம், உங்களுடைய உறவும் வேண்டாம், உங்களுடைய சொந்த பந்தம் எதுவும் வேண்டாம். இப்போதே ரூபாயை பிரித்து வைங்கள். நான் போகின்றேன் என் நண்பரோடு.
அது நீ உடனே ஒரு அட்வொகேட்டை கொண்டு வா, நம்ம சொத்தை பிரிச்சு கொடுப்போம். குடும்ப கௌரவத்தை பத்தி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உடனே அதை செய். யாரு?
சரி முதலாளி.
சரி.
இல்லை சுரேஷ், மத்தவன் நாற்பத்தஞ்சு ரூபாய் இன்னைக்கு வரைக்கும் போனேன். வருவானா?
எப்போ பணம் கொடுத்தானான்னு தெரியல.
கள்ள கண்டையா அப்பா மாதிரியே கள்ளனாக்கும்.
அப்ப அப்பா பணம்
ஒரு சந்தேகமா இருக்கு. வருவானா? ஏய் ஏய் வாரேன் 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 வாரேன்.
நண்பர்களே, வாருங்கள், வாருங்கள், பணத்தை பாருங்கள். நான் இனி யாருக்கும் அடிமை இல்லை. நாம் சந்தோஷமாக இருக்கலாம், உல்லாசமாக இருக்கலாம். போவோம்.
நீதான்டா நண்பன். உண்மையாகவே உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன்.
இங்க வாரேன்.
கொடை வள்ளல்.
இங்க வா. பைசா காட்டு.
இவ்வளவு பணம் இருக்கிறது நண்பரே.
ஆ, கண்டியா? யாருல
இந்தாங்க நண்பர்களே குடிங்க, இந்தாங்க நண்பர்களே குடிங்க, இந்தாங்க நண்பர்களே குடிங்க.
என்ன பைசா? ஆ
திறங்கள் நண்பர்களே, நான் சந்தோஷமாய் நாம் குடித்து எடுத்து நல்லா நடனம் ஆடுவோம்.
பளிச்சிடும் முகம், கவலை இல்லாத களிப்பான நடம். என்ஜாய். ஏய் சுரேஷ், ஏய் சுரேஷ், தியேட்டருக்கு போயிருக்கீங்களா?
இல்லடா போகிற இல்லடா
பார்க்கு போயிருக்கீங்களா? உங்க அப்பா மட்டும் ஒன்னையும் விசாரிக்க மாட்டேங்கிறான். எல்லா இடத்துக்கும் போறோம். ஒரு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறதில்ல. எவன் எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் கூட்டிட்டு போறேன், சரியா? இந்த மாதிரி கூட்டிட்டு போறேன்.
சந்தோஷமாயிருப்போம்.
ஏய், இப்ப வருவான் கட்டையா, பைசா எல்லாம் தீர்ந்து போ தீர்ந்து போய்- போயாச்சு. இனி அவனை நம்ம கட் பண்ணணும். அவனை மாதிரி இழிச்சவாய் அப்பன், இழிச்சவாய் மவன் எவனா கிடைப்பான். நீ அவனா ஃப்ரெண்ட்ஷிப்பை வைக்கணும், சரியா? இந்த பையனை கிட்ட சேர்க்கக்கூடாது.
இப்ப அவன் வந்துட்டு இருப்பான்டா. அவன்கிட்ட அஞ்சு பைசா கிடையாது. இனி அவனை நம்ம கூட்டத்துல நம்ம சேர்க்கவும் கூடாது. இனி அவனை மாதிரி வேற ஏதாவது இழிச்ச பையன் மாட்டுவான். அவனை வச்சு நம்ம காலத்தை ஓட்டிட வேண்டியது.
போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணு. இந்த பையன் விழுந்தா வெடிப்பான். போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணு.
கண்டுக்காதீங்க, கண்டுக்காத.
ஏன்டா இப்படி ஒருத்தன் வாரான்?
நண்பர்களே, நாலு நாள் ஆச்சு நண்பர்களே சாப்பிட்டு ஒன்றும் இல்லை எனக்கு நண்பர்களே. ஏதாவது ஒரு உதவி செய்வீர்களா நண்பர்களே? நண்பர்களே,
கையடா கையடா, தள்ளிடுடா தள்ளிடுடா. யாரா காசு இல்லாதவனோட என்னடா காரியம்? சில்லறை இல்லாதவனோட என்னடா சிநேகம்? பணம் இல்லாதவனோட என்னடா பாசம்? பணம் மறந்து போகக்கூடாது. நாகரிகம் இல்லாத முட்டாள்.
நீங்களா நண்பர்களே இப்படி பேசுகிறது? நீங்களா நண்பர்களே இப்படி பேசுகிறது? நண்பர்களே, அவன் தான் அப்படி சொல்கிறான் நண்பர்களே. நீங்களாவது எனக்கு உதவி செய்யக்கூடாதா?
ஆ, செல்லியா பாரு. எங்க செல்லியா நீ? அஞ்சு பைசா கூட மாட்டாங்க பிச்சைக்கார பையன். ஒரு சோத்துக்கு வழி விட்டாங்க. போய் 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 போய்.
இல்ல என்ன ஒருத்தரையும் காணும் செத்த பையனா பண்ணையில வேலை முடிஞ்சுச்சு. இங்க வாங்க, இங்க வாங்க ரெண்டு பேரும். எங்க சுத்தி தலைவீங்க? பண்ணையில வேலை நடக்கா?
ஐயா. ஆமாய்யா, பண்ணையில வேலை நடக்குய்யா.
வேலை நடக்காத மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
இல்லையா, பண்ணையில நல்ல வேலை
இல்ல போய் சொன்னாங்களே செத்த பையங்களா?
ஐயா, நல்ல உண்மையா நல்ல வேலை நடக்குய்யா.
உண்மையை சொல்லுங்க, வேலை நடக்கா?
ஆமா ஆமையா
நான் வந்து பார்ப்பேன். வேலைக்கு ஆளுங்க வந்திருக்கா?
ஆமையா, எல்லா பண்ணையிலும் நம்ம எல்லா இடத்துலையும் வேலைக்கு ஆரம்பிச்சாச்சு.
ஆளுங்க தேவைப்படுதா?
என்னையா?
ஆளு தேவைப்படுதா செத்த பையல?
இல்லையா, அப்போ யாரும் தேவைப்படாது.
இல்லையா? ஏன் வேலை நடக்கா? இல்ல நீ
நூற்றுக்கு நூறு
அப்படியா? சரி சரி, பா பாப்போம்.
முதலாளி, முதலாளி,
இல்ல யார கூப்பிடுறாங்க? யாருக்கு கேட்கல?
சாப்பிட்டு நான்கு நாள் ஆச்சு முதலாளி.
நீ செத்த பையன் நான் என்ன செய்யணும்?
ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா முதலாளி?
வேலையா? ஆமா, எங்க கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கான். ஊர்ல வேற பணம் மண்ணடியில வேற பஞ்சம் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு.
நான் சாட்டு குதிரை சாட்டு குதிரைக்கு மேல மேக்கப்பட்டது குளத்தங்கரையில இருந்து பாருங்க.
எந்த ஊரு சாப்பிட்டு குடுக்குறா?
ஆமா,
வேலை இல்லையா? என்ன செய்ய?
ஏதாவது ஒரு வேலை போட்டு தாங்க முதலாளி.
இல்ல பண்ணையில வேலை இருக்கா?
ஐயா, பண்ணையில இப்போ ஒரு கொஞ்சம் பன்னி கிடக்கு.
பண்ணி கிடக்கா?
ஆமா ஐயா, அது பன்னி மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணா, ஒரு வேலைக்கு தேவைப்படுது.
அப்படியா? இல்ல பண்ணி மேய்க்கியா?
அந்த வேலை தந்தால் போதும் முதலாளி.
சரி, ரெண்டு பேரும் கூட்டி பண்ணி தொழுவத்துல விடுங்கள, பண்ணி வைக்கட்டும். இல்ல ரெண்டு பேரும் போனாலும் ஆளை காணல.
ஐயா, நம்ம பண்ணைக்கு ஒரு புதுசா ஒரு வேலைக்கு ஒரு ஆளை என்ன செய்யணும், அவன் என்ன செய்யறான்னு பாருங்க ஐயா.
இல்ல ஆமா. என்ன செய்யா? என்ன செய்ய? பண்ணி கொஞ்சம் தவிர நீ என்ன பண்ணி எல்லாத்தையும் கொஞ்சம் பையன் என்ன பேசிட்டு இருக்க?
பசியா இருக்கு முதலாளி, பசியா இருக்கு முதலாளி.
ரெண்டு பேரும் அடிச்சு வெளியில வந்துங்க.
மது, டேய் மது, இந்த நிலைமைக்கு வருவாய் என்று நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். வேறு யாரும் இல்லடா, நான் உன் மனசாட்சி பேசுகிறேன். மது, சபா, சரியான இடத்திற்கு தான் நீ வந்திருக்கிறாய். தனிமரமாய் நிற்கிறாய், சிறகுகள் கூட இல்லாத மரமாக நிற்கிறாய். கால சக்கரம் எவ்வளவு சீக்கிரமாய் சுழலுகிறது பார்த்தாயா? இதோடு உன் ஆணவம் அழிந்தது.
உன் பசியின் கொடுமை உன்னை வாட்டி வதைக்கிறது. இப்பவும் முடிந்து விடவில்லை உன் வாழ்க்கை. ஒரே ஒரு வழி இருக்கிறது, அது நீ எழுந்து உன் தகப்பன் வீட்டிற்கு செல்ல வேண்டும். அங்கே உனக்கு வசந்தம் துளிர்க்கும். தாமதப்படுத்தாதே, உடனடியாக நீ எழுந்து உன் தகப்பனுடைய வீட்டிற்கு போ. இதுதான் உன் சால்வா சாவா போராட்டத்திற்கு கிடைக்கின்ற மிக முக்கியமான பதில். போவது உடனடியாக கிளம்பு.
முதலாளி, முதலாளி, உங்க இளைய பையன் தூரமா போன மகன் திரும்ப உங்களை தேடி வருகிறாரு. அதுவும் ரொம்ப கந்த கோலமாட்டு திரும்ப வந்துட்டு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னது, எனக்கு மகனா? ஏன் மகனா? இளைய மகனா? மகனே,
உமக்கு விரோதமாய் பக்திக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் தகப்பனே, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வேலைக்காரனாய் ஒருவராய் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். திரும்ப வந்திருக்கிறேன்.
மகனே, அழாத, அழாத. எத்தனை நாள் உன்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எழுந்துரு, எழுந்துரு, கவலைப்படாத, கவலைப்படாத. இதுதான் நான் எத்தனையோ நாள் சொன்னேன். மது வா, இவனை கொண்டு போ, நல்லா குளிக்க விடு, நல்ல புதிய வஸ்திரத்தை போடு, மோதிரத்தை போடு, ஒரு அழகான இளம் காளையை அடி, இவனுக்காக விருந்து ஏற்பாடு பண்ணு, உடனே செய். என் மகன் மரித்தோன் மறுபடியும் வந்திருக்கிறான், காணாமல் போனவன் இப்பொழுது அவன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறான். இன்றைக்கு ஏற்படுகிற சந்தோஷம் இது நாள் வரையிலும் அவன் அனுபவிக்காத சந்தோஷமா இருக்கட்டும். உடனே செய்.
உடனே செய்யறேன்.
யார் அங்கே? இவனை அழைத்துக் கொண்டு செல்லுங்கள்.
இங்க என்ன ஒரே திருவிழாவா இருக்குது, ஒரே ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமா இருக்குது. இதுக்குரிய காரணம் என்ன? என்ன நடக்குதுங்க?
இங்க திருவிழா இல்ல, கொண்டாட்டம் இல்ல. உங்க தம்பி மது போனான்ல, அவன் திரும்ப வந்துட்டான். அதனாலதான் இந்த ஏற்பாடு எல்லாம்.
ஏன் தம்பியா?
ஆமா
ஏன் தம்பி திரும்ப வந்துட்டானா?
ஆமா.
அது மட்டும் இல்ல, அந்த மகன் திரும்ப வந்ததுனால வீட்டுல இருக்க பெரிய கொழுத்த கந்த அடிச்சு அங்க பெரிய விருந்து ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
ஓஹோ, அப்படியா?
அப்பா, அப்பா,
மக்களே, வாப்பா, வா வா வா, எப்படி இருக்கப்பா?
என்ன அப்பா இங்க நடக்குது?
ஒண்ணு
நான் வந்து மூத்த மகனா இருந்து எல்லா வேலைகளையும் தினம் தினம் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட வாசனை இல்லையா? கொஞ்சம் அன்பு இல்லையா? காலையில வேலைக்கு போறேன், மாலையில தான் நான் வீட்டுக்கு வரேன். எல்லா பணியாட்களையும் நான் சரியா வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். என்னைக்காவது நான் உங்கள்கிட்ட அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு எனக்காக நான் கேட்டிருக்கேன்னா எல்லாமே நமக்காக தானே நான் செய்துட்டு இருக்கிறேன். ஏன் நீங்க பாகுபாடு காமிச்சிருக்கிறீங்க? உங்க இளைய மகன் அவன் எல்லாத்துக்கும் கூட கூத்தடிச்சுக்கிட்டு எல்லா சொத்தையும் அவன் நாசப்படுத்திக்கிட்டு அவன் இப்ப வந்த உடனே நீங்க அவனுக்காக இந்த காரியத்தை எல்லாம் நீங்க செய்திருக்கீங்களே, எனக்காக நீங்க என்ன செய்தீங்க? என்ன செய்தீங்கப்பா? எனக்காக ஒரு நாள் ஒரு ஆட்டுக்குட்டி அடிச்சிருக்கீங்களா? ஒரு நாள் நான் நண்பர்களோட சுத்துகிறதுக்கு நீங்க எனக்கு அனுமதி தந்திருக்கீங்களா? நீங்க என்ன பண்ணி செய்துட்டு இருக்கிறீங்க?
கவலைப்படாதப்பா, கவலைப்படாத. நீ எப்பொழுதும் என் கூட இருக்கிறப்பா. என்னுடைய இதெல்லாம் உன்னுடைய. இவனோ காணாமல் போனான், இப்பொழுது காணப்பட்டிருக்கிறான். மரித்து போனான், இப்பொழுது உயிரோடு எழும்பியிருக்கிறான். அவனோடு நாம் சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டாமா? மக்களே, கவலைப்படாதீங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
சந்தோஷம் தான்.
அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்கேதானே. அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்கேதானே. பாடுவோம் கொண்டாடுவோம், பாடுவோம் நடனம் ஆடுவோம், ஆடுவோம் கொண்டாடுவோம், பாடுவோம் நடனம் ஆடுவோம். அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்கேதானே. நம்ம அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்கேதானே.